Hello friends, இன்றைக்கி நீங்கள் பார்க்க போகிறது Kanchana Textiles semi Mysore silk sarees collection, new collection. பழைய வீடியோ எல்லாம் பார்த்துட்டு அதே கேட்காதீங்க. இப்போ போடுற வீடியோ தான் நியூ கலெக்ஷனு. அதுதான் கையில் இருக்கிற நம்மளோட பொருள். நீங்கள் பழைய வீடியோ பார்த்துட்டு கேட்டிங்கன்னாலும் கிடைக்காது. நம்பர் 1, இது navy blue colour saree, pink கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல மெஜந்தா பிங்க் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நேவி ப்ளூ கலர் saree, ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குட்டி குட்டி மேங்கோ டிசைன் போட்ட பார்டர் வருது. சாரியோட முந்தானை பார்க்கலாம். இந்த மாதிரி டார்க் மெஜந்தா பிங்க் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி லைன்ஸ் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். லேட்டஸ்ட்டு கலெக்ஷன்னு இப்போ வர வீடியோவை பார்த்துட்டு நீங்கள் சாரீ ஆர்டர் பண்ணால் கிடைக்கும் உங்களுக்கு. பழைய வீடியோ பார்த்துட்டு கேட்காதீங்க. மைசூர் சில்க் சாரீ எல்லாம் நல்லா சாஃப்டாக இருக்கிறதுனால எல்லோரும் விரும்பி வாங்குறாங்க. ₹1000 மட்டும்தான். ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம். சாரீ நம்பர் 2, இது நல்ல yellow colour saree. Yellow colour சாரீக்கு க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்லா ரெண்டு பக்கமும் குட்டி குட்டி மேங்கோ போட்ட green colour border yellow colour சாரீக்கு பார்க்கவே ரொம்பவே சூப்பராக இருக்குது இந்த சாரியோட கலர். இது முந்தானை, க்ரீன் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. ஷாம்பு வாஷ் பண்ணலாம், ட்ரை வாஷ் பண்ணிக்கலாம், உங்கள் இஷ்டம்தான். இது ப்ளவுஸ், க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. எல்லோ கலர் சாரீக்கு சின்னதாக குட்டி குட்டி மேங்கோ போட்ட பார்டர் வந்து பார்க்கவே ரொம்பவே அழகாக இருக்குது. சாரீ நம்பர் 3, இது கரும் பச்சை கலர் சாரீ. கரும் பச்சை கலர் சாரீக்கு மஸ்டர்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த மாதிரி குட்டி பார்டரு, சின்ன சின்ன மேங்கோ டிசைன் போட்ட பார்டரு நல்லா சின்னதாக அழகாக இருக்குது. இந்த மாதிரி மஸ்டர்ட் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. நல்ல கலர் காம்பினேஷனு, எப்பவும் வராது மைசூர் சில்கில் இந்த கலர். இது முந்தானை, முந்தானையில் கோடு மாடல் கொடுத்துருக்காங்க. மஸ்டர்ட் கலர் முந்தானை. இது ப்ளவுஸ், கரும் பச்சை கலர் சாரீக்கு மஸ்டர்ட் கலரில் முந்தானையும் ப்ளவுஸும் கொடுத்துருக்காங்க. சாரீ எல்லாம் சீக்கிரமே காலி ஆகிடுறதுனால சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கிங்க.
Saree number 4. இது sky blue colour saree. Sky blue கலருக்கு நல்லா இங்கு ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் சின்னதாக மேங்கோ டிசைன் போட்ட பார்டர் கொடுத்துருக்காங்க. முந்தான நேவி ப்ளூ கலரில் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸ். சாரியோட ப்ரைஸ் 1000 ருபீஸ் மட்டும்தான். சாரி நம்பர் 5. இது லைட் மெஹந்தி க்ரீன் கலர் சாரிக்கு கொஞ்சம் டார்க் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பார்டரு இந்த மாதிரி சின்னதாக ரெண்டு பக்கமும் குட்டி பார்டர் கொடுத்துருக்காங்க, மேங்கோ டிசைன் போட்டு. முந்தானை கொஞ்சம் டார்க் பச்சை கலரில் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை க்ரீன், லைட் க்ரீனுக்கு டார்க் க்ரீன் காம்பினேஷன் பார்க்குற ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது ப்ளவுஸ், டார்க் க்ரீன் கலரில் ப்ளவுஸ் கொடுத்துருக்காங்க. சாரியோட ப்ரைஸ் 1000 ருபீஸ் மட்டும்தான். ஷாம்பு வாஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ட்ரை வாஷ் பண்ணிக்கலாம். சாரி நம்பர் 6. இது dark purple colour saree. Dark purple colour சாரிக்கு நேவி ப்ளூ கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ரெண்டு பக்கமும் இந்த குட்டி பார்டரு ரொம்ப அழகாக இருக்குது. டார்க் பர்பிள் கலர் சாரீ இது. இது முந்தானை. முந்தானை நேவி ப்ளூ கலரில் கோடு டிசைன் கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். சாரியெல்லாம் சீக்கிரமே காலி ஆகிடுறதுனால சீக்கிரமாக ஆர்டர் பண்ணி வாங்கிக்கோங்க. சாரி நம்பர் 7. இது கொஞ்சம் பெரிய பார்டர் சாரீ. இதுவும் 1000 ருபீஸ் தான். இந்த சாரியும் அதே மெட்டீரியல் தான், நல்லாயிருக்கும். இது apple green colour saree. Apple green colour சாரிக்கு இந்த மாதிரி கொஞ்சம் பெரிய பார்டர் கொடுத்துருக்காங்க. இடுப்பு பக்கம் இந்த மாதிரி கோல்டன் கலர் பார்டரே கொடுத்துருக்காங்க. கால் பக்கம் கரும் பச்சை கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. ஆப்பிள் க்ரீன் கலர் சாரியோட கலரு ஆப்பிள் க்ரீன் கலர். இது பார்டர் கொஞ்சம் டார்க் பச்சை கலர் பார்டர். இது வந்து முந்தானை. இந்த சாரியும் 1000 ருபீஸ் தான். நீங்கள் எதுனாலும் வாங்கிக்கலாம். இது ப்ளவுஸ்.
Saree number 8. இது yellow colour saree. Yellow colour சாரீக்கு டார்க் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது கொஞ்சம் பெரிய பார்டர், பார்க்கவே ரொம்ப நல்லா இருக்குது. எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு போகணுன்னாலும் கட்டின்னு போகலாம், நல்லா லுக்காக இருக்கும். இது கீழே பக்கம் வர பார்டர், இது இடுப்பு பக்கமாக வர பார்டர். எல்லோக்கு க்ரீன் கலரு பார்க்க ரொம்பவே சூப்பராக இருக்குது. இது முந்தானை. இது நல்லா டார்க் க்ரீன் கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. எல்லோ வித் க்ரீனு பார்க்க ரொம்ப அழகாக இருக்குது. இது ப்ளவுஸ். ட்ரை வாஷ் பண்ணிக்கலாம், இல்லைன்னா ஷாம்பு வாஷ் பண்ணலாம். சாரி நம்பர் 9. இது நல்ல டார்க் நேவி ப்ளூ கலர், இல்லை நாகப்பழம் கலர் மாதிரி தெரியுது பார்க்க. ரொம்பவே நல்லா இருக்குது இந்த சாரீ. டார்க் நாகப்பழம் கலர் சாரீ, மெஜந்தா கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. இது கீழே பெரிய பார்டரும் மேலே சின்ன பார்டரும் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, மெஜந்தா கலரில் முந்தானை கொடுத்துருக்காங்க. இது ப்ளவுஸ். சாரீ பெரிய பார்டரும் 1000 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் எதைனாலும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். சாரீ நம்பர் 10. இது மெகந்தி க்ரீன் கலர் சாரீக்கு டார்க் க்ரீன் கலரில் பார்டர் கொடுத்துருக்காங்க. பெரிய பார்டர் சாரியும் 1000 ருபீஸ் மட்டும்தான். நீங்கள் இதையும் ஆர்டர் பண்ணி வாங்கிக்கலாம். நல்லா அழகாக இருக்குது இந்த பார்டரு. எங்கன்னா ஃபங்க்ஷனுக்கு கட்டினாலும் ரொம்ப நல்லா இருக்கும். சாரியோட முந்தானை இந்த மாதிரி கோடு டிசைனில் தான் கொடுத்துருக்காங்க. இது முந்தானை, இது ப்ளவுஸ். சாரி நார்மல் வாஷ் பண்ணக்கூடாது, ஷாம்பு வாஷ் பண்ணலாம், இல்லைன்னா ட்ரை வாஷ் பண்ணலாம். துணி நல்லாயிருக்கும், சாஃப்டாக இருக்கும். பாய் ஃப்ரெண்ட்ஸ், என்னுடைய வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். உங்களுக்கு இதில் எதுனா கலர் பிடிச்சிருந்தா வாட்ஸ்அப்பில் சென்ட் பண்ணி ஆர்டர் பண்ணிக்கிங்க. Thank you, bye.